திரும்பிய பக்கமெல்லாம் பிரச்சனையா? சங்கடஹரா சதுர்த்தியில் விநாயகரை இப்படி வழிபடுங்க. துன்பங்கள், தடைகள், பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய தெய்வமாக இருப்பவர் விநாயகப் பெருமான். இவரை வழிபட்டு துன்பங்கள் அனைத்திலும் இருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளாக கருதப்படுவது சதுர்த்தி தினமாகும். அதிலும் தேய்பிறையில் வரும் சங்கடஹரா சதுர்த்தியில் விநாயகரை ஒரு குறிப்பிட்ட முறையில் விரதமிருந்து வழிபட்டால் தீராத எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் தவிடு பொடியாகிவிடும். சங்கடஹரா சதுர்த்தி என்பது விநாயகப் பெருமானுக்கு உகந்த விரதமாகும். இந்நாளில் பக்தர்கள் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவார்கள். தங்களின் கஷ்டங்கள் நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வார்கள். சங்கடஹரா சதுர்த்தி என்று விரதம் இருந்தால் தடைகள் நீங்கும், ஞானம் பெருகும், செல்வம் பெருகும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தி அன்று இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. சங்கடஹரா சதுர்த்தி என்றால் துன்பங்களை வேரோடு அழிக்கக்கூடிய விரதம் என்று பொருள். இந்த ஆண்டு ஜூலை 14ஆம் தேதி அன்று சங்கடஹரா சதுர்த்தி வருகிறது. இதற்கு கஜான சங்கடஹரா சதுர்த்தி விரதம் என்று பெயர். ஜூலை 14ஆம் தேதி அதிகாலை 1:51 மணிக்கு துவங்கி ஜூலை 15ஆம் தேதி அதிகாலை 12:30 மணி வரை சதுர்த்தி திதி உள்ளது. இது சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையில் ராகு பகவானுக்குரிய சதய நட்சத்திரத்தில் இணைந்து வருவது மிகவும் சிறப்பாகும். சங்கடஹரா சதுர்த்தி விரதம் உருவாக காரணமானவர் சந்திர பகவான். அதேபோல் விநாயகர் சர்ப்பங்களை இடையில் கட்டி இருக்கக்கூடியவர். அதனால் திங்கட்கிழமையில் வரும் சங்கடஹரா சதுர்த்தி விநாயகரை வழிபட்டால் சந்திர பகவானால் ஏற்படும் மனக்குழப்பங்கள், வருத்தங்கள் ஆகியவையும் ராகு பகவானால் ஏற்படும் காரிய தடைகள், பிரச்சனைகள் ஆகியவையும் நீங்கும். சங்கடஹரா சதுர்த்தி அன்று சூரிய உதயத்தில் இருந்து சந்திரன் உதயமாகும் வரை விரதம் இருக்க வேண்டும். உணவு மற்றும் தண்ணீர் கூட அருந்த மாட்டார்கள். பக்தர்கள் விநாயகருக்கு பூஜை செய்து arugampul, பூக்கள் மற்றும் மோதகம் படைப்பார்கள். இது பக்தியின் வெளிப்பாடு. விநாயகரின் ஆசீர்வாதத்தையும் வழிகாட்டுதலையும் பெறலாம். சந்திரன் உதயமான பிறகு பக்தர்கள் தங்கள் விரதத்தை முடிப்பார்கள். எளிய சாத்வீக உணவு அல்லது பாரம்பரிய இனிப்புகளுடன் விரதத்தை முடிப்பது வழக்கம். இப்படி விரதம் இருப்பதால் விநாயகரின் அருளால் அனைத்து துன்பங்களும் நீங்கும். சங்கடஹரா சதுர்த்தி அன்று கோவிலுக்கு சென்று விநாயகரை தரிசனம் செய்வது மிகவும் நல்லது. கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே விநாயகரை வழிபடலாம். விநாயகர் வழிபாடு மிகவும் எளிமையானது. தூய்மையான மனதுடன் விநாயகரை நினைத்தாலே போதும், அவர் நம் கஷ்டங்களை நீக்கி அருள் புரிவார். சங்கஷ்டி சதுர்த்தி அன்று அன்னதானம் செய்வது மிகவும் புண்ணியமான செயல்.
சதுர்த்தி தினத்தன்று விநாயகருக்கு அபிஷேகம் செய்வது மிகவும் விசேஷமானது. பால், தயிர், தேன் போன்ற பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். சதுர்த்தி அன்று விநாயகருக்கு அருகம்புல் அல்லது தேங்காயால் மாலை கட்டி போடுங்கள். அருகம்புல் மாலையை கடையில் வாங்குவதற்கு பதிலாக உங்கள் கையால் கட்டி கோயிலுக்கு சென்று கொடுங்கள். விநாயகருக்கு அதை அணிவித்து பூஜை நிறைவடைந்த பிறகு விநாயகருக்கு சாற்றிய அருகம்புல்லின் சிறிதளவு அர்ச்சகரிடம் சொல்லி வாங்கிக் கொள்ளுங்கள். இதை கொண்டு வந்து வீட்டின் பூஜை அறையிலேயோ அல்லது தொழில் செய்யும் இடத்திலேயோ அல்லது பையிலே வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அருகம்புல்லை தினமும் விநாயகரை நினைத்து வணங்கி வாருங்கள். அடுத்த சங்கடகர சதுர்த்தி அன்று இந்த அருகம்புல்லை ஓடும் தண்ணீரில் போட்டுவிட்டு வேறு அருகம்புல்லை வாங்கி வந்து வீட்டில் வைத்து வழிபடுங்கள். இப்படி செய்வதால் படிப்படியாக உங்கள் வாழ்வில் இருக்கும் துன்பங்கள் விலகுவதை காணலாம். விநாயகர் அருளால் நன்மைகள் அதிகரிக்க துவங்கும். உங்களை சுற்றி உள்ள எதிர்மறை ஆற்றல்கள் விலகி நன்மைகள் நடக்கும்.